இதை குறைங்க ஐயா, இதை குறைங்க.
மேனி ஒடுங்காதே. பூக்கொண்டு துப்பா தப்பாமல் சார்பார் தமக்கே. யானை முகம் இரு கொம்பும் மலர்ந்த மார்பும் சிறுகண்ணும் பாலை போல் பெருவயதும் பங்கான பொன்பு நூலழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா.
என்ன பூசாரி? பூசாரி சொல்லுங்க. ஆரம்பிச்சாங்க, வந்தா அவங்க வரல, நேரம் ஆச்சு, இங்கே ஆரம்பிச்சாங்க.
நானே உமது பாதம் பணிவேன், என் நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதி.
மேலே சாத்துங்க, சாத்திடுங்க. ஒரு மாலையை மட்டும் வெளியில எடுத்து வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிற மாதிரி. வாசல்ல வச்சிருங்க, நாங்கள் எடுத்துக்கிறோம். பிள்ளையார் இருக்குல்ல, சின்ன பிள்ளையார் பக்கத்தில் வச்சிருங்க, நாங்கள் வந்தா எடுத்துக்கிறோம். முன்னாடி இருக்குல்ல, உள்ள சின்ன பிள்ளையார் வச்சிருங்க.
வெள்ளை அப்பனே வேதமந்திர நீலகண்டன் சேகரந்தான். சாமி புகழவர் தலைமகன் அரியவன் புனித நிறைந்த தீர நாயகா புகழ்ந்து நான் எப்போ உமை பாடுவேன். சாமி வந்து யாதிரை புரத்து ஆரமுகம் திருச்செந்தூர் திருமலை சுவாமி மாறுமாறு. அதாவது இந்த தேவதானமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையுடனே பொலிவிருந்து வரக்கூடிய பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட மேல மாரியம்மனுடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
என்ன இந்த நகரத்துல வரக்கூடிய பிரம்மாண்ட நாயகி அடையப்ப இந்த பெரிய ஆலயம்.
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்தை இருக்கன்குடியில இருக்காளே மாரியம்மா, அந்த அம்மா தான் இந்த அம்மா, இந்த அம்மா தான் அந்த அம்மா.
இந்த ஆலயத்துல என்ன பெத்தவ மாரியம்மா. ஓ, அந்த அம்மா தான் இந்த அம்மாளோ? ஓ, ரைட்டு.
அப்பேற்பட்ட
யாரு? அம்மா. ஐயா, ஏ அப்பா, இந்த திருட்டு திருட்டுதான்.
இவரு இப்ப கூப்பிட்டாங்களேன்னு ரொம்ப முக்குதாரு.
ஆமா.
அம்மா பேரை கூப்பிட்ட உடனே நீ ரொம்ப முக்குனேன்னு வையி, தையல் புரிந்துரும்.
சரி, என்ன ஆகும்? தையல் போட்டிருக்கோம்.
பிறகு
உனக்கு என்ன தெரியும்? என் மேல வாழ்வு எனக்கு தான் தெரியும்.
சரி.
அப்படியா?
வராத வராதங்க, நானே நொஞ்சு போயிருக்கேன்.
சரி.
என் மேல வராத. சில பேருக்கு அந்த மொட்டையர்கிட்ட போகணும். அவர்கிட்ட சொன்னேன், இல்ல அவர் பயபக்தியா இருக்க மாட்டாரு, நீ தான் எனக்கு பயபக்தியோட விரதம் இருப்ப.
சரி.
ஆமா ஆமா, இவர் ரொம்ப பயபக்தியா 3 மாசமா குளியாம இருக்காரு.
அப்ப நல்ல பெரிய டாக்டரை பாரு.
சரி, உங்க மேல வர்றது யாரு? அது அடங்காப்புடாரி உங்க மேல வர்றது தப்பு.
அதான் அடங்கப்படாரி. ஏன் வரக்கூடாது?
இதை கொஞ்சம் குறைங்க ஐயா. கொஞ்சம்
அவர் இருந்த விரதம் அப்படி விரதம்.
என்ன வருது அப்படி?
அவரு ரொம்ப உடம்புக்கு நல்லா இல்லைன்னு நானும் ஆச்சியும் ஜோசியம் பார்க்க போனோம் தாத்தாவுக்கு.
ஆ சரி சரி,
அப்ப ஜோசியக்காரர் சொன்னாரு, தாத்தாவுக்கு தண்ணியில கண்டமா இருக்கு, தண்ணியில கண்டம் இருக்கிறதுனால தாத்தாவை கிட்ட போக சொல்லாத அப்படின்னாரு.
என்ன சொன்னாரு? ஆ
நான் தான் இப்ப தண்ணியை கண்ட என் பாட்டு தூரம் விலகி போயிருவேன்.
தண்ணியில கண்டோம்னா தண்ணிக்கிட்டே போக கூடாது.
குளிக்கவே மாட்டேன்.
சரி,
குளிச்சு 3 மாசம் ஆச்சு.
சொல்லுதை கேளு முதல்ல.
அவசரப்படாது.
தண்ணியில கண்டம்னு சொன்ன உடனே
ஆ
சரி,
இவர் குளிக்க கூடாதுன்னு சொல்லி குளிக்காமலே 3 மாசமா வில்லுப்பாட்டு படிச்சுக்கிட்டு இருக்காரு.
எம்மா சுவாசிக்காரு தண்ணியில கண்டோம்னு சொல்லியிருக்காரு.
தண்ணியில கண்டம்னாங்க, கடை பக்கமே போக கூடாதுன்னாரு ஜோசியக்கார்.
ஓ, இந்த 12 மணிக்குள்ள தண்ணியா? ஓ, அப்படி சொன்னாரோ?
இவர் கடை பக்கமே லாந்திக்கிட்டு இருக்காரு.
ஓ, இந்த தண்ணி
நீ ஆச்சியும் போய் விவரம் கட்டிட வரானா அப்படி இப்படி வரல, வந்து ஒரு குலுக்கு குலுக்கித்தான் என்ன விடுறா.
அள்ளிக்கிட்டு வர ஆத்தா.
அது ஏற்கனவே உடம்பு கயிறு போல இருக்கு.
ஆமா
அம்மா வந்து அந்த முறுக்கு முறுக்குறா.
ஆளுதான்.
அப்பேற்பட்ட இந்த மேல மாரியம்மனுடைய திருவாலயத்திலே அம்மனுடைய ஆலயத்தில் பங்குனி மாதத்தில் குடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
சரி, நடக்கின்றது
அப்பேற்பட்ட இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்திலே இன்றைக்கு ஒரு நேர நிகழ்வுக்காக நாமளுடைய வில்லிசையை வரவழைக்க வேண்டும் என்று அன்போடு நாமல் 6 பேர்களையுமே இந்த ஆலயத்திற்கு வரவழைத்து உள்ளார்கள்.
ஆலயத்தில். ஆமையா வேண்டும் என்று அழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏற்கனவே தேவதானத்துக்கு வந்தோம்.
ஆமையா தெரிவித்துக் கொண்டு
ஒரு 6 மாசம் இருக்குமா?
ஆமா
எவ்வளவு
அவ்வளவு இருக்காதே,
இடையில வந்தோம்.
இப்ப தானே 6 மாசத்துக்கு முன்னாடி தானே வந்தோம்.
இல்ல, ஒரு வருஷம்
6 மாசம் இல்லை.
ஒரு வருஷம் ஆயிட்டோ.
ஆமையார்கள்.
வரவழைத்துள்ளார்கள்.
நாமளை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்குமே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு 8 மணிக்கே வைக்கணும்னு தான் சொன்னாங்க.
ஆமா, தெரிவித்துக் கொண்டு. ஆமா,
நாங்க வரும்போது கார் கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு, அதனால காலதாமதமும் ஆகி போச்சு.
கார் ஒரு ஆமா
அதுக்குதான்
அதனால மன்னிப்பு வேண்டி கேட்டுக்கொண்டு,
ஆமா ஆமா ஆமா, மோட்டார் வந்து சொல்ல முடியாது.
வண்டி வந்து ஓடனா தான் வண்டி, ஓடலன்னு சொன்னா சண்டி. மோட்டார் எந்த நேரத்தில் நிற்குன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, வண்டி ஓடுனா வண்டி, ஓடாட்டா சண்டி.
தண்ணி
அந்த
அதனால இந்த மாரியம்மனுடைய திருவாலயத்திலே எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே நாமல் முதன் முதலாகவே வில்லிசையை ஆரம்பிக்க வேண்டுமானால் அது என்ன ஒரு கோவிலாக இருந்தாலும் என்ன ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாங்கதையைத்தான் ஆரம்பிக்க வேண்டுமா.
ஆலயத்தில் வேண்டுமானால் இருந்தாலும் ஏன் அவருக்கு ஆரம்பிக்கணும்?
ஏன் அவருக்கு பாடுகிறோம் தெரியுமா?
எதற்காக?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் தான்.
ஆமா, அவர் ஒருவர் தான்.
அப்படின்னா என்னம்மா?
அப்படின்னா நம்ம எல்லாம் சாஸ்தாவை பிறவி செய்துவிட்டு
ஆ
ஆமையா
சக்தி கொண்டு கொலுவிருந்து வரக்கூடிய இந்த மேல மாரியம்மனுடைய திருப்புகழையை பாட இருக்கிறோம்.
பாட இருக்கின்றோம்.
நாங்கள் பாடக்கூடிய பாட்டிலே பல குற்றங்கள் எல்லாம் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குற்றங்கள்.
இருந்தாலும் கதை குற்றங்கள், பொருள் குற்றங்கள்.
ராஜ்யம் இல்லாத சபையாடாத இருக்கான்.
ஆமா ஆமையா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு விருந்தடிக்க போறோம்.
போது பார்த்துக்கிட்டே வந்தேன். அப்ப அதுல போட்டிருக்காங்க மனமகிழ் மன்றம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
என்னன்னு மனமகிழ் மந்திரமா நாங்க பார்த்ததே இல்லையே.
மனம் மகிழும் மன்றம்.
மனம் பாம்பணிந்து
பாம்பணிந்து
பார்வதியை மனம் புரிந்த
மனமுறிந்த
ஆதிசிவன் மோகமது கலிதமாகி
அமையா
அச்சுதா என்பெருமான் இருகரத்தினால் என்ற
ஆமோ.
நீ எப்படி எந்திரிச்ச?
கருப்பசாமி
திருநீர் இருக்குல்ல முட்டாள்களே.
நீலவண்ணி
ராணி ஸ்டெப்ப பாரு.
நீ வாங்க சொன்னா என் தாயாரே, என் மாரியம்மா, என் காளியம்மா, நீ வரம் கொடுத்தா, என் பையானே, நீ நம்பி வந்த மக்களுக்கு.